உலகெங்கும் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்லவர்களுக்கும் வணக்கம். நண்பர்கள் அனைவருக்கும் தமிழ் திருநாளான பொங்கல் நல்வாழ்த்துக்களை mohatechintamil வழியாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய வருடம் முழுவதும் இனிமையாக அமைய வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து பயனுள்ள ஒரு 5 ட்ரிக்ஸ் உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ இந்த ட்ரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பயனுள்ள ட்ரிக்ஸ், அதனால இந்த வீடியோ கடைசி வரை பாருங்க. ஸோ பிடிச்ச லைக், ஷேர் அப்புறம் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் குரோம்ல இருந்து. ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக வந்து ஒரு வெப்சைட் நம்ம போறோம் அப்படின்னா அந்த வெப்சைட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்து எக்கச்சக்கமான பேஜஸ் டவுன்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்க்ரால் பண்ணிட்டீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த ஃபைல் ஃபுல்லாக நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும்னா ஒவ்வொரு ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். அப்படிலாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேஜ் ஃபுல்லாகவே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், PDF ஃபார்மெட்டில் நீங்கள் வந்து டவுன்லோட் ஆனது பண்ணிக்க முடியும். ஒன்றும் இல்லை, இங்கே ஷேர் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் இங்கே பிரிண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அது கிளிக் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எத்தனை பேஜஸ் இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்படி ஸ்க்ரால் பண்ணி பாருங்க, வந்துகிட்டே இருக்கும். அத்தனை பேஜஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து PDF ஃபார்மெட்டில் நீங்கள் வந்து பேக்கப் எடுத்துட்டு பிரிண்ட் ஆன் எடுத்துக்கலாம், இல்லை சேவும் பண்ணிக்கலாம் உங்க மொபைலில். ஸோ அதுக்கான ஒரு ஆப்ஷன் தான். ஜஸ்ட் ஒன்றும் கிடையாது, மேலே PDF பண்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கு பாருங்க, அதை வந்து கிளிக் பண்ணுங்க. பண்ணிட்டு பிறகு இங்க வந்து பாருங்க, உங்களுக்கு அந்த மேலே டைட்டில் கொடுத்துட்டு நீங்க வந்து சேவ் பண்ணி வச்சிட்டீங்கன்னா ஒன்று உங்க மொபைலை டவுன்லோட் பண்ணிக்கலாம், அப்படி எல்லாம் பார்த்தா நீங்க வந்து பேக்கப்பும் நீங்க வந்து எடுத்து வச்சுக்க முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான சிம்பிளான ஒரு ட்ரிக். நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் வந்து அடிக்கடி எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சிம்பிளான அந்த ட்ரிக்கை பயன்படுத்தி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இரண்டாவது பார்க்கக்கூடிய ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதே குரோம்ல இருந்தா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நார்மலாக முக்கியமான வெப்சைட்ஸ் ஏதாவது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஏதாவது வரும், அது நீங்க அடிக்கடி போயிட்டு நீங்க என்ன பண்ண முடியாது, தனித்தனியாக டைப் பண்ணி சர்ச் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது என்ன பண்ணிக்கலாம், உங்க ஹோம் ஸ்கிரீன்ல ஸ்கிரீன்ஷாட்டா நீங்க வந்து எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து ஏதாவது முக்கியமான அப்ளிகேஷன் ஃபார் எக்ஸாம்பிள் சோஷியல் மீடியால FACEBOOK, TWITTER இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் நீங்க என்ன பண்ணிக்கலாம், டேரக்டா மொபைல் ஓப்பன் பண்ணிட்டு அது நீங்க வந்து அப்ளிகேஷனுக்கு பதிலாக நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஹோம் ஸ்கிரீன்ல நீங்க வந்து செட் பண்ணிக்க முடியும். ஒண்ணுமில்ல, நீங்க செட்டிங்ஸ் போயிட்டு இந்த ஆட் டு ஹோம் ஸ்கிரீன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிட்டு ஆட் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்க ஹோம் ஸ்கிரீன்ல ஒரு அப்ளிகேஷன் மாதிரி உங்களுக்கு வந்து ஆட் ஆயிடும். நீங்க இதுக்காக செப்பரேட்டா எந்த ஒரு ஒர்க்கும் பண்ண தேவையில்ல, டேரக்டா அதை கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கலாம்னா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இது ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், இல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது குறிப்பிட்ட வெப்சைட்டா கூட இருக்கட்டும். ஸோ இது மாதிரி சிம்பிள் ஷார்ட்கட்டா நீங்க வந்து வெப்சைட் மற்றும் அப்ளிகேஷன்ஸை நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயம், மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் டிரைவ் வந்து. ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஏதாவது மெசேஜஸ், இமேஜஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பேக்கப் எடுக்கணும்னா அங்கே பேக்கப் ஆப்ஷன் இருக்கும், கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பேக்கப் ஆகிடும். பட் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேக்கப் எடுக்காவிட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக பேக்கப் ஆகிற விஷயங்களும் இதில் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கே பாருங்க, பேக்கப்ஸ் இருக்கு இல்லையா, இது கொடுத்தீங்கன்னா உங்க டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து காட்டும். இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுடைய கால் ஹிஸ்ட்ரி ஆகட்டும், அப்படிலாம் பார்த்தா வந்து நீங்க யூஸ் பண்ற ஆப்ஸோட டேட்டா ஆகட்டும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இதுல பேக்கப் ஆட்டோமேட்டிக்காக எடுத்து வச்சுக்கும். இது மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கவனிக்க மாட்டாங்க. ஸோ நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும், இது மாதிரி ஹிஸ்ட்ரி ஏதாவது வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ இந்த ட்ரிக் வந்து பயன்படுத்தி பாருங்க, மிகவும் பயனுள்ள ட்ரிக்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததை பார்க்கக்கூடிய முக்கியமான ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய குரோம்ல இருந்து. ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டேப் 3-4 பேஜ் ஓப்பன் பண்ணி வச்சோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், டேரெக்டாக அது மேலே நம்ம வந்து டேப் பண்ணிட்டு ஸோ எந்த பேஜ் வேணுமோ அந்த பேஜ் டேரெக்டாக இப்படி வந்து கிளிக் பண்ணிப்போம். பட் இப்படிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஷார்ட்கட்டாக யூஸ் பண்ணிக்க முடியும், ஒன்றும் கிடையாது. மேலே அட்ரஸ் பார் இருக்கு இல்லையா, ஸோ அந்த அட்ரஸ் பாரை டேரெக்டாக நீங்கள் வந்து ஸ்வைப் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி நீங்கள் டேரெக்டாக அடுத்த பேஜுக்கு வந்து டேரெக்டாக போயிடலாம். ஸோ டேப் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஒரு சிம்பிள் ட்ரிக் தான், நிறைய பேர் வந்து பயன்படுத்திருக்க மாட்டீங்க. ஸோ அதுக்காக சொன்னேன், மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து டைம் பாஸ் பண்ணுறதுக்கு கூகுள் குரோம்ல ஒரு ஆப்ஷன் ஆனது இருக்கு. ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு டேட்டா எதுவும் இல்லைன்னு வச்சுங்க. நீங்கள் ஏதாவது சர்ச் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நோ இன்டர்நெட்னு வரும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைனோசர் சிம்பிள் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே அந்த கேம் வந்து நீங்கள் வந்து ப்ளே பண்ணிக்க முடியும். ஒன்றும் கிடையாது, அது மேலே ஜஸ்ட் ஒரு டேப் பண்ணுங்க. டேப் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு கேம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் டேரெக்டாக இங்கிருந்தே கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ப்ளே வந்து பண்ணிக்க முடியும். இது மேலே ஏதாவது சின்னதாக டைம் பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு பயனுள்ள ஒரு ட்ரிக் தான். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு பார்த்தா இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் தமிழ் திருநாளான பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு ஸோ இதே மாதிரி அடுத்த ட்ரிக்ஸ் புதிய வீடியோக்களை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு நான் உங்கள் மோகன். நன்றி, வணக்கம்.
Have you ever felt?
Are you listening? Damn.